வணக்கம். நட்சத்திரம் என்பது தமிழ் ஜோதிடத்தில் மிக முக்கியமான ஒரு கூறாகும். ஒவ்வொரு நபரின் பிறந்த நேரத்தில் சந்திரன் விண்மீன் பந்தலின் எந்த பகுதியைச் சுற்றி சுழலுகிறானோ அந்த இடத்திற்கு ஏற்பவே அந்த நபரின் பிறந்த நட்சத்திரம் நிர்ணயிக்கப்படுகிறது. மொத்தம் 27 நட்சத்திரங்கள் உள்ளன. அவை ஒவ்வொன்றும் தனித்தனியான இயல்புகளும் ஆற்றல்களும் கொண்டவை. சந்திரன் ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் சுமார் ஒரு நாளும் சில மணி நேரங்களும் தங்குகிறான். எனவே ஒரு நபரின் பிறந்த நேரத்தை துல்லியமாக கண்டறிந்தால் அவர் எந்த நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார் என்பதையும் சரியாக கணிக்கலாம். நட்சத்திரம் ஒரு நபரின் உணர்வுகள், மனநிலை, பேசும் முறை, ஆழ்ந்த சிந்தனை திறன், குடும்ப வாழ்க்கை, கல்வி, தொழில், திருமண வாழ்க்கை, உடல் நலன் மற்றும் வாழ்க்கையின் முன்னேற்றம் போன்ற பல அம்சங்களில் நேரடியான தாக்கம் ஏற்படுத்தும். ஜாதகத்தில் சூரியன், சந்திரன் மற்றும் பிற கிரகங்களின் நிலைகளை பார்க்கும் போதும் சந்திரன் எவ்விடத்தில் இருக்கிறான் என்பதை மிக முக்கியமாக கருத்தில் எடுத்துக் கொள்கின்றனர். இது ஜாதகத்தின் ஆரம்ப புள்ளியாகும். மேலும் நட்சத்திரங்களை அடிப்படையாக வைத்துதான் திசை பலன்கள் கணிக்கப்படுகின்றன. ஒரு நபர் வாழ்க்கையில் எந்த காலத்தில் எதற்கான வாய்ப்புகள் வரும், எப்போது சவால்கள் ஏற்படும், எப்போது திருமண நேரம், குழந்தை பேறு போன்ற விசேஷங்கள் நடக்கும் என்பதையும் இந்த நட்சத்திரங்களின் இயக்கம் மூலம் கணிக்கலாம். நன்மை தரும் நட்சத்திரங்கள் ஒரு நபருக்கு சுப நிகழ்வுகளை தரும், சில நேரங்களில் சோதனைகளும் வரும். இதை பொறுத்து பூஜைகள், பரிகாரங்கள் போன்றவையும் பரிந்துரைக்கப்படுகின்றன. இதனால் நட்சத்திரம் என்பது ஒரு நபரின் முழு வாழ்க்கையின் பயணத்தை பாதிக்கும் ஒரு முக்கியமான ஜோதிட கூறம் என்பதை நாம் உணர வேண்டும். இது வெறும் விண்மீன் பெயர் அல்ல, அது நம்மை உருவாக்கும் அதிர்வுகளின் திசையை காட்டும் ஒரு சக்தி எனலாம். இப்போது 27 நட்சத்திரங்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரிவாங்க வீடியோக்குள்ள போகலாம். hastham natchathiram இல் பிறந்தவர்கள் சந்திர பகவானின் அருளால் அழகான முகமும் மனதை ஈர்க்கும் வசீகரமான உடல்வாகையும் பெற்றிருப்பார்கள். இவர்கள் எப்போதும் சுறுசுறுப்பும் நகைச்சுவை உணர்வும் கொண்டவர்களாக இருக்கும் என்பதால் அவர்களைச் சுற்றி நல்ல நண்பர்கள் கூட்டம் எப்போதும் இருக்கும். அவர்களுடன் எளிதில் பழகி உறவுகளை கட்டியெழுப்ப முடியும். தம்முடைய தன்மையை வெளிப்படுத்த சுய தொழிலில் ஈடுபட விரும்புவர். அவர்களது பணியில் அவர்கள் பெரும் மதிப்பையும் மரியாதையையும் பெறுவார்கள். முடிவுகளில் ஒருமித்தமான நிலைப்பாட்டுடன் கடுமையான கொள்கைகளுடன் இருப்பதால் சிக்கனமாகவும் நியாயமாகவும் செயல்படுவார்கள். பணம், பொருள் தொடர்பான விஷயங்களில் மிகுந்த உஷாராக இருப்பார்கள். கடினமான பிரச்சனைகளையும் தாராளமாக சமாளித்து பிறருக்கு நல்ல ஆலோசனைகளை வழங்கும் திறன் இவர்கள் கொண்டிருப்பதால் எப்போதும் போதுமான ஆதரவு கிடைக்கும். இயற்கையோடு இணைந்து வாழ்வதும் இவர்களின் தன்மையின் ஒரு பகுதியாகும். தங்களது உழைப்பால் எந்த லட்சியத்தையும் எட்டுவார்கள். கல்வி மற்றும் அறிவியல் துறைகளில் ஆர்வம் அதிகம்.
வேத சாஸ்திரங்களை ஆராய்ந்து அறிந்தவர்கள், சித்தர்கள், பீடாதிபதிகள், அறிவியல் அறிஞர்கள், வரலாற்று பேராசிரியர்கள், கல்வெட்டு ஆய்வாளர்கள் போன்ற உயர்ந்த துறைகளில் சாதனை காண்பார்கள். கமிஷன் வேலை, கட்டிடக் கான்டிராக்ட், ஏஜென்சி, வண்டி வாகனம், உணவு தொடர்பான தொழில்கள் போன்ற துறைகளில் பெரும் ஈடுபாடு காட்டுவர். எந்தவொரு துன்பம் வந்தாலும் மனமுடைந்து விடாமல் தொடர்ந்து உழைக்கும் தன்மையுடையவர்கள். எடுத்த காரியத்தை முடித்துவிட வேண்டும் என்ற உறுதி கொண்டவர்கள் என்பதால் பணியாளர்களை அடிக்கடி மாற்றி நிலைத்த நடத்தை காட்டுவார்கள். சிறுவயதில் எதிர்கொண்ட துன்பங்களால் மனமுடைந்தாலும் பின்னர் நடுத்தர வசதியிலிருந்து சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும். காதல் வாழ்க்கையில் எளிதில் விழைவார்கள். தாயை மனதாரமாக நேசித்து மரியாதை செய்யும் பண்புடையவர்கள். மனைவியின் கருத்தை மதித்து எந்த முடிவையும் ஆலோசனையுடன் எடுப்பார்கள். குடும்பத்தில் அமைதி, ஒருமை அமையும். தேவையற்ற விஷயங்களில் ஈடுபடாமல் உற்றார் உறவினர்களுக்கு உதவ முனைவார்கள். தன்னை நம்பி வந்தவர்களை காப்பாற்றும் இரக்கமும் அன்பும் கொண்டவர்கள். உணவு சார்ந்த ஆர்வமும் சுவைக்கான விருப்பமும் உண்டு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீர் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், தோல் பிரச்சனைகள், கண்கள் மற்றும் மூக்கில் நோய்கள், உடலில் கெட்ட நீர் சேர்வு போன்றவற்றால் மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும் அபாயம் உள்ளது. ஆகையால் ஆரோக்கிய பராமரிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். hastham என்றால் உள்ளங்கை என்று பொருள். இதன் அதிபதி சந்திரன், ராசிநாதன் புதன் என்பதால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பிறருக்கு உதவும் பண்பும் தர்மம் கடைபிடிக்கும் மனப்பான்மையும் கொண்டவர்கள். தர்மத்திற்காக செலுத்தும் முயற்சிக்கு எதிர்பாராத பல மடங்கு செல்வமும் அன்பும் கிடைக்கும். எப்போதும் தேனீயின் செயல் போல சுறுசுறுப்புடன் இருப்பார்கள். முன்கோபம் கொண்டவர்களாக இருப்பதாலும் தாயை நேசிப்பதாலும் அவர்கள் பல சோதனைகளை வெற்றி பெற்றுக் கடக்க முடியும். வேத சாஸ்திரங்களில் ஆழ்ந்த ஆர்வம் காட்டுவார்கள். வாழ்க்கை துணைக்கு சம உரிமைகளை வழங்குவார்கள். இதற்கும் தங்கள் மனதையே கொடுத்து முடிவுகளை எடுப்பார்கள். அவர்களுடன் எளிதில் பழக இயலும் குணம் உள்ளது. இசை பற்றியும் அதிக ஆர்வம் கொண்டவர்கள். வேலை செய்யும் பொழுதும் இசையை கேட்டுக்கொண்டு மகிழ்வார்கள். சுய நிலைத்தன்மையுடன் சாஸ்திரம், ஆன்மீகம், கல்வியில் தேர்ச்சி பெற்றவர்கள். பயணங்கள் மேற்கொள்வதில் ஆர்வம் உண்டு. ஆன்மீக சுற்றுலாக்களை விரும்புவார்கள். தங்களது தர்மத்தின் வழியில் நடந்து எதிரிகளை வெற்றியடையச் செய்யும் ஆற்றலும் பெற்றவர்கள். மன சஞ்சலங்களை சமாளிக்க தியானம் மற்றும் ஆன்மீக பயிற்சிகளில் ஈடுபடுவார்கள். அனைத்து வசதிகளும் கிடைத்தாலும் எப்போதும் நிம்மதியுடன் மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள். hastham நட்சத்திரத்தின் பாதங்கள் தனித்துவமான குணங்களைக் கொண்டவை. முதல் பாதம் செவ்வாய் அம்சம் கொண்டது. நேர்மையான, வெளிப்படையான, சண்டையை விரும்பாத அமைதியானவர்கள். ஆன்மீக ஆர்வம் அதிகம். குடும்பத்தினரிடமும் உறவுகளிடமும் பராமரிப்பு அதிகம். பிள்ளைகளுக்கு சுதந்திரம் வழங்கி கவனத்தோடு வளர்த்துக் கொள்வார்கள். இரண்டாம் பாதம் சுக்கிரன் ஆட்சி.
சுகபோக வாழ்வை விரும்பி அழகான தோற்றம், நண்பர்களோடு நட்புமிக்கவர்கள். புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்ளவும் வெளிநாடுகளில் பயணிக்கவும் விருப்பம். சமூகப் பணிகளிலும் ஈடுபாடு காட்டுவர். மூன்றாம் பாதம் புதன் ஆட்சி. தனித்துவமாக சிந்தித்து செயல்படுவார்கள். தெய்வ பக்தி, நேர்மை மிகுந்தவர்கள். சமூக நலனுக்காக பாடுபடுவார்கள். பேச்சாற்றல் திறன் உடையவர்கள். நான்காம் பாதம் சந்திரன் அம்சம் கொண்டது. தாயை நேசித்து இரக்க குணம் கொண்ட சிறந்த அறிவுடன் அடக்கமாய் நடக்கும். ஆன்மீக நாட்டம் மற்றும் மகான்களை தரிசித்து ஆசிர்வாதம் பெறுவது போன்ற பணிகளில் ஈடுபடுவார்கள். ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கான முக்கிய கோயில் நாகப்பட்டினம் மாவட்டம் குத்தாலம் தாலுக்கா கோமலில் அமைந்துள்ள அருள்மிகு கிருபாகூபாரேஸ்வரர் திருக்கோயில். தாயார் அன்னபூரணி. இங்கு ஹஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் தங்கள் தோஷங்களை நீக்க, திருமண தடை தீர்க்க, குழந்தை பாக்கியம் பெற வழிபடுகின்றனர். குடும்ப நலன் மற்றும் அமைதிக்காகவும் இங்கு பிரார்த்தனை செய்யப்படுகிறது. நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நம்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.